ஆற்றல் திருடர்கள். நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா, நாள் முழுவதும் எதுவும் செய்யாமல் கூட மலையை உடைத்தது போல ஏன் சோர்வாக உணர்கிறோம்? யாரோ நம் ஆன்மாவை மெதுவாக உறிஞ்சியது போல கண்கள் கனமாகி மனம் அமைதியின்றி உள்ளே ஒரு வெறுமையின் அனுபவம் ஏற்படுகிறதே, அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இது சாதாரண சோர்வு அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. இதே எச்சரிக்கையை தான் பரமஹம்ச யோகானந்தர் பல வருடங்களுக்கு முன்பு சொல்லியிருக்கிறார். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறது மேகலா. இன்றும் பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் இது. அவர் சொன்னார், கவனமாக இருங்கள், சில நண்பர்கள் இருட்டில் திருடன் வீட்டை கொள்ளை அடிப்பது போல சத்தம் இல்லாமல் மெதுவாக உங்கள் ஆற்றலை திருடி விடுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, சில பேர் உங்கள் அருகில் இருப்பதன் மூலமே உங்கள் உயிர்த்தன்மை உறிஞ்சி விடுவார்கள். ஆம், இவர்கள் இனிமையாக பேசுவார்கள், புன்னகைப்பார்கள். ஆனால் அவர்கள் சென்ற பிறகு ஏதோ ஒரு விலை மதிப்பற்றதை இழந்தது போன்ற ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். Paramahansa Yogananda இதை சூட்சம ஆற்றல் திருட்டு என்று சொல்கிறார். இந்த ஆற்றல் தான் உங்கள் ஒளியையும் சிந்தனையையும் உத்வேகத்தையும் ஏன் உங்கள் தியானத்தின் ஆழத்தையும் கூட நிர்ணயிக்கிறது. இதில் பயங்கரமான விஷயம் என்னவென்றால், இது அனைத்தும் மிகவும் நுண்ணிய அளவில் நடப்பதால் எந்த நேரத்தில் நம் ஆற்றல் வெளியேறுகிறது, எப்போது நாம் நம் உள் அமிர்தத்தை இழந்தோம் என்பதும் நமக்கு தெரியாது. ஒரு முறை ஒரு சாதகர் யோகானந்தரிடம் கேட்டார், குருதேவா, நான் எந்த தவறும் செய்யவில்லையே, மீண்டும் ஏன் என் சாதனையில் வீழ்ச்சி காண்கிறேன்? யோகானந்தர் அவருடைய கண்களை ஆழமாக பார்த்து சொன்னார், நீ எதுவும் செய்யவில்லை, ஆனால் நீ யாரிடம் பழகுகிறாயோ அவர்கள் நிறைய செய்திருக்கிறார்கள். உன் ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி விட்டார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் சிலர் இருக்கலாம், நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உடன் பணிபுரிபவர்கள். அவர்கள் உங்களுடன் அடிக்கடி பேசுவார்கள், உங்களை புகழ்வார்கள், உங்கள் பிரச்சனைகளை கேட்பார்கள் அல்லது தங்கள் துக்கமான கதைகளை சொல்வார்கள். ஆனால் ஒவ்வொரு உரையாடலுக்கு பிறகும் உள்ளே ஏதோ உடைந்தது போல ஏன் உணர்கிறீர்கள்? இதுதான் அந்த நுண்ணிய திருட்டு. இந்த நுட்பமான கொள்கையை நவீன அறிவியல் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் யோக மரபுகள் பல நூற்றாண்டுகளாக அறிந்திருக்கின்றன. Paramahansa Yogananda கூறுகிறார், ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் ஒரு ஆற்றல் மண்டலம் உள்ளது, ஒரு நுட்பமான ஒளிவட்டம். இது நம் உணர்வுகளை மட்டும் வெளிப்படுத்துவதில்லை, மாறாக நம் சக்தி, நம் விழிப்புணர்வு மற்றும் நம் ஆன்மீக நிலையை பிரதிபலிக்கிறது.
ஒருவர் நம்மிடம் திரும்ப திரும்ப எதிர்மறையாக பேசும்போது, புகார் செய்யும் போது அல்லது தங்கள் துக்கத்தை நம் மீது சுமத்தும் போது அவர் நம் ஒளிவட்டத்தில் ஒரு ஓட்டையை போடுகிறார். இந்த ஓட்டை விழுந்தவுடன் ஆற்றல் தொடர்ந்து மெதுவாக முழுவதுமாக நம்மை அறியாமலேயே வெளியேறத் தொடங்கும். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், நாள் முழுவதும் அதிகம் எதுவும் செய்யாமலேயே நீங்கள் ஏன் சோர்வடைந்து விடுகிறீர்கள் என்று. இதனால் தான் தியானத்தில் அமரும் போது மனம் அலைபாய்கிறது, ஆழத்தில் இறங்குவது சாத்தியமற்றதாகிறது. நாம் அடிக்கடி சந்திக்கும் நபர்கள், நாம் கேட்கும் அவர்களின் வார்த்தைகள், நாம் உள்ளே இடம் கொடுக்கும் அவர்களின் உணர்வுகள், இவை அனைத்தும் நம் ஆற்றல் மட்டத்தை அதிகரிக்கவும் அல்லது திருடவும் கூடும். இதில் மிகவும் ஆபத்தானது என்னவென்றால், சில நேரங்களில் இந்த நபர்கள் தங்களை உங்கள் நல விரும்பி என்று சொல்லிக் கொள்வார்கள். அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புபவர்கள், உங்களை ஆதரிப்பவர்கள். ஆனால் அறியாமலேயே அவர்கள்தான் உங்கள் ஆற்றலின் மிகப்பெரிய எதிரிகளாக மாறிவிடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் உள்ளே இருக்கும் வலி, வெறுப்பு மற்றும் எதிர்மறையை கட்டுக்குள் வைத்திருக்கவில்லை. இப்போது அந்த வலியை உங்களிடம் மாற்றுகிறார்கள். யோகானந்தரின் எச்சரிக்கை மிகவும் தெளிவாக இருந்தது. யார் தன் மனதை கட்டுப்படுத்தவில்லையோ அவர் தன்னை சுற்றி உள்ளவர்களின் ஆற்றலையும் சிதைத்து விடுகிறார்கள். யாருடன் அதிக நேரம் செலவிடுகிறீர்கள்? யாருடைய வார்த்தைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறீர்கள்? யாருடைய உணர்வுகளில் மூழ்கி விடுகிறீர்கள்? இவை அனைத்தும் உங்கள் சாதனையின் அளவை தீர்மானிக்கின்றன. உங்கள் கவனம், உங்கள் ஒருமைப்பாடு, உங்கள் உள்சக்தி, இவை அனைத்தும் உங்களுக்குள் இருக்கும் பொக்கிஷங்கள். அவற்றை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. அதற்காக இந்த ஆற்றல் திருடர்களை நீங்கள் அடையாளம் காண்பது அவசியம். ஏனென்றால் நீங்கள் சரியான நேரத்தில் அவர்களை அடையாளம் காணவில்லை என்றால் உங்கள் சாதனை ஒரு சம்பிரதாயமாக மட்டுமே ஆகிவிடும். இந்த அமைதியான ஆற்றல் திருடர்களை நாம் எப்படி அடையாளம் காண்பது? அடையாளம் கண்டாலும் அவர்களிடம் இருந்து எப்படி தப்பிப்பது? அவர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டுமா? அல்லது நம்மை சுற்றி எவ்வளவு எதிர்மறை இருந்தாலும் நம்முடைய ஆற்றலை பாதுகாக்க ஒரு வழி இருக்கிறதா? இதற்கான பதில் ஆம். ஒரு பண்டைய நுட்பம் உள்ளது. ஒரு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பயிற்சி. அதை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் ஆற்றலை அவ்வளவு பலமாக மாற்ற முடியும். யாரும் அதை திருட்டுத்தனமாக தொடக்கூட முடியாது. இந்த உலகம் வெறும் பௌதீகமானது இல்லை. இது ஒரு ஆற்றலின் உலகம். இங்கு ஒவ்வொரு உறவும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு அதிர்வு.
ஒரு அலை. இது நம்மை உயர்த்தவும் செய்யும் அல்லது மெதுவாக உள்ளுக்குள் நம்மை அழிக்கவும் செய்யும். இப்போது இந்த ரகசியத்தை பற்றி பார்ப்போம். இதை புரிந்து கொள்வதன் மூலம் இந்த நுண்ணிய திருடர்களிடம் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். Paramahansa Yogananda ஒரு முறை கூறினார், உன் ஆன்மாவை யாரும் தொடக்கூடாது என்று நீ விரும்பினால் உன் ஆற்றலை சுற்றிலும் சுவர்களைப் போல பாதுகாக்க வேண்டும். கண்ணுக்கு தெரியாத ஆனால் அசைக்க முடியாத ஒரு கவசம் உருவாக்க வேண்டும். இதை ஒரு சாதனையின் மூலம் சாத்தியப்படுத்தலாம் என்று அவர் சொன்னார். அது தியானம். நீங்கள் தியானத்தில் அமர்ந்து உங்களிடம் உள்ளே இருக்கும் ஆற்றலை சேகரிக்கும் போது உங்கள் உடலை சுற்றிலும் ஒரு அதிர்வு உருவாகிறது. இந்த அதிர்வு தான் உங்களை பாதுகாக்கிறது. ஆனால் தியானத்திற்கு பிறகு மீண்டும் உங்கள் ஆற்றலை திருடும் நபர்களுடன் பேசத் தொடங்கினால் இந்த அதிர்வு உடைந்துவிடும். நீங்கள் மீண்டும் அதே பொறிக்குள் சிக்கிவிடுவீர்கள். அதனால்தான் தியானம் என்பது வெறும் பயிற்சி மட்டுமல்ல, அது ஒரு தற்காப்பு கவசம். அதை உருவாக்குவது எவ்வளவு முக்கியமோ அதை காப்பதும் அதே அளவுக்கு முக்கியம். Paramahansa Yogananda தன் சீடர்களிடம் எப்போதும் கூறுவார், தியானத்திற்கு பிறகு அமைதியாக இருங்கள். பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையிலும் சக்தியை நிரப்புங்கள். ஏனென்றால் உங்கள் பேச்சுதான் உங்கள் ஆற்றலின் முதல் கதவு. நீங்கள் ஒரு எதிர்மறை நபருடன் பேசும்போது அந்த கதவு திறக்கிறது. உங்கள் ஆற்றல் வெளியேறத் தொடங்குகிறது. நீங்கள் ஒருவரிடம் பேசிய பிறகு எப்போதும் சோர்வாக உணர்ந்தால் அது ஒரு சமிக்கை. அந்த நபர் உங்கள் ஆற்றலில் தாக்கம் ஏற்படுத்துகிறார் என்பதற்கான அடையாளம் அது. உங்கள் ஆற்றலை அதற்கு மதிப்பு கொடுப்பவர்களுக்கும் அதை மதிக்க தெரிந்தவர்களுக்கும் மட்டுமே கொடுங்கள். இங்கு யோகானந்தர் விவேகமாக தூரம் என்ற கொள்கையை அளித்தார். இதன் பொருள், நீங்கள் அவர்களுடன் பேசுங்கள், ஆனால் உணர்ச்சி ரீதியாக அதில் ஈடுபடாதீர்கள். உங்கள் அனுதாபம் வரையறுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அனுதாபம் ஒரு வகையான ஆற்றல் தான். ஒரு எதிர்மறையான நபர் நம் வாழ்வில் ஒரு பகுதியாக இருந்தால், உதாரணமாக குடும்ப உறுப்பினர், அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர் அல்லது நாம் விலகிச் செல்ல முடியாத ஒருவர் என்றால் அந்த சூழ்நிலையில் என்ன செய்வது? இதற்கு யோகானந்தர், நீங்கள் அவர்களுடன் பேசுங்கள், ஆனால் உணர்ச்சி ரீதியாக அதில் ஈடுபடாதீர்கள். உங்கள் அனுதாபம் வரையறுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அனுதாபமும் ஒரு வகையான ஆற்றல்தான். நீங்கள் ஒவ்வொருவரின் துக்கத்தையும் உங்கள் மீது சுமக்க ஆரம்பித்தால் நீங்கள் அந்த சுமையின் கீழ் நசுங்கி போவீர்கள். பரமஹம்ச யோகானந்தரின் கூற்றுப்படி அனுதாபத்தின் பொருள் நீங்களும் அவர்களுடன் சேர்ந்து அழுவதில்லை, மாறாக நீங்கள் அவர்களுக்கு அமைதியை உணர்த்துவது. அந்த அமைதி உங்களிடம் உள்ள ஆற்றலை நீங்களே பாதுகாத்து கொண்டால் மட்டுமே சாத்தியம். எந்த எதிர்மறை அதிர்வும் உள்ளே நுழையாதபடி எப்படி வலுப்படுத்துவது என்பது பற்றி இப்போது பார்ப்போம்.
இந்த சாதனாவில் நீங்கள் தியான நிலையில் அமர்ந்து உங்கள் தியானத்திற்குள் ஒரு தெய்வீக ஒளி எரிந்து கொண்டிருப்பதாக கற்பனை செய்யுங்கள். இந்த ஒளி மெதுவாக உங்கள் உடல் முழுவதும் பரவுகிறது. பிறகு உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டமான கவசத்தை போல் சுழல்கிறது. இதை தினமும் காலை மற்றும் இரவு தூங்குவதற்கு முன் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் செய்ய வேண்டும். சில நாட்களில் உங்கள் ஆற்றல் அதிகப்படுவதை உணர்வீர்கள். உங்கள் முன்னிலையில் மக்கள் தானாகவே அமைதி அடைவார்கள். Paramahansa Yogananda கூறிய மற்றொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு காலையும் எழுந்திருக்கும் போது இன்று நான் எனது ஆற்றலை என்னை உயர்த்தும் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் மனிதர்களுக்கு மட்டுமே கொடுப்பேன் என்று உங்களிடம் சொல்லுங்கள். இது ஒரு மன உறுதிமொழி. இதை தினமும் திரும்ப திரும்ப சொல்வது உங்கள் ஆற்றலுக்கு ஒரு திசையை கொடுக்கும். இது ஒரு மந்திரம் அல்ல, ஒரு சங்கல்ப சக்தி, அதாவது ஒரு உறுதிப்படுத்தும் சக்தி. நீங்கள் ஏற்கனவே மிகவும் சோர்வாக உடைந்து போய் உங்கள் ஆற்றல் கிட்டத்தட்ட தீர்ந்து போய்விட்டது என்றால் இந்த சாதனாவால் மீண்டும் எழ முடியுமா? ஆம், நிச்சயமாக. Paramahansa Yogananda கூறினார், எவரும் எழ முடியாத அளவுக்கு விழுந்தவர் இல்லை. உனக்கு எழ வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் உன்னை உயர்த்த தயாராக இருக்கின்றன. உங்கள் முதல் படி மௌன சாதனாவாக இருக்க வேண்டும். சில நாட்களுக்கு மிகவும் குறைவாக பேசுங்கள். அத்தியாவசியமான விஷயங்களை மட்டும் பேசுங்கள். அலைபேசி, சமூக ஊடகங்கள் மற்றும் தேவையற்ற உரையாடல்களில் இருந்து உங்களை தூர விலகிக் கொள்ளுங்கள். தினமும் சிறிது நேரம் தனிமையில் அமர்ந்து எந்த இலக்கும் இல்லாமல் உங்கள் உள்ளே உள்ள அதிர்வுகளை மட்டும் கேளுங்கள். மெதுவாக உங்கள் ஆற்றல் திரும்புவதை உணர்வீர்கள். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதற்காக நன்றியை வெளிப்படுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் மூன்று விஷயங்களுக்காக நீங்கள் நன்றி சொல்லும் போது நீங்கள் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மூலத்துடன் இணைகிறீர்கள். உங்கள் தொடர்புகளை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் ஆற்றலை அதிகரிக்கும், உங்கள் ஒளியை அடையாளம் காணும், உங்கள் மௌனத்தை புரிந்து கொள்ளும் நபர்களுடன் இணையுங்கள். எதையும் திருப்பிக் கொடுக்காமல் பெறுவதற்கு மட்டுமே பழக்கப்பட்டுள்ள நபர்களிடமிருந்து மெதுவாக விலகிச் செல்லுங்கள். உங்களுக்குள் எல்லையற்ற சக்தி உள்ளது. நீங்களே ஒரு ஒளி மூலம்தான். ஆனால் இந்த ஒளி நீங்கள் அதை பாதுகாக்கும் வரை மட்டுமே உயிருடன் இருக்கும். இந்த உலகம் ஆற்றலால் ஆனது. விழிப்புடன் இருப்பவர்களே பாதுகாப்பாக இருப்பார்கள். எனவே இன்று முதல் ஒரு சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஆற்றலை கண்மூடித்தனமாக செலவிட மாட்டீர்கள். ஒரு புயலில் எரியும் விளக்கை போல உங்கள் உள்ளே இருக்கும் ஒளியை காப்பாற்றுவீர்கள். இதை நீங்கள் செய்யும் போது உங்களை மட்டுமல்ல, மற்றவர்களையும் இருளிலிருந்து ஒளிக்கு இட்டுச் செல்ல முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு அறிவுபூர்வமாக இருந்தால், உங்கள் ஆற்றலை பற்றி புதிதாக ஏதாவது தெரிந்து கொண்டதாக உணர்ந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களை கருத்தாக சொல்லுங்கள். எப்போது உங்கள் ஆற்றல் குறைந்து விட்டதாக உணர்ந்தீர்கள் என்பதையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த செய்தியை உங்கள் அன்பானவர்களுக்கும் பகிருங்கள். இதன் மூலம் மற்றவர்களுக்கும் இந்த நுணுக்கமான திருடர்களிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இது போன்ற ஆழமான, அரிதான மற்றும் முக்கியத்துவமான விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.